Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்களும் அதோட NRT சம்பந்தமான சில சந்தேகங்கள் நிறைய இருக்கு மக்கள்கிட்ட. அது சம்பந்தமா தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனால் வீடியோக்கு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதலாவது, குவைத்தில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய தூதரகம் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில 11:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹவுஸ் வச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா நேரடியா நீங்க போயிட்டு அந்த அலுவலர்கள் முன்னாடி, அந்த ஆபீசர்ஸ் முன்னாடி, அம்பாசிடர் முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி உடனடியாக அதுக்குண்டான தீர்வுகளை காண முடியும். அதனால ஓப்பன் ஹவுஸ் மீட்டிங் இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் நடக்கும். அதுல போய் மறக்காம கலந்துக்குங்க. இப்போ வந்து வரக்கூடிய நாளை மறுநாள் 21ஆம் தேதி காலையில 11:30 மணிக்கு வந்து நம்ம இந்திய தூதரகத்துல நடக்க இருக்கு. அதனால தேவைப்படுறவங்க அதை கண்டிப்பா போய் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து அதே மாதிரி குவைத்துல போக்குவரத்து நெரிசல் அப்படின்னு சொன்னா, அதாவது டிராஃபிக், எங்க பார்த்தாலும் டிராஃபிக். இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சது போதும், சொல்லவே வேணாம், எங்க பார்த்தாலும் டிராஃபிக்கு. ஸ்கூல் விடுற நேரமும் சரி, ஸ்கூலுக்கு போற நேரங்களும் சரி, எப்ப பார்த்தாலும் டிராஃபிக்கு, நைட்லயும் டிராஃபிக்கு. வெளியில வண்டியில போறதுக்கே ரொம்ப நமக்கு வெறுப்பா இருக்கும், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட்டுகளும், நிறைய ஆக்சிடென்ட்கள் ஏன் ஏற்படுது, எவ்வளவு டிராஃபிக் இருந்தாலும் ஆக்சிடென்ட் ஏன் ஏற்படுது அப்படின்னா மெயின் காரணம் மொபைல் ஃபோன் தான். மொபைல் பயன்படுத்துறது, அதே மாதிரி சீட் பெல்ட் எல்லாம் போடுறது கிடையாது, ஸ்பீடா வண்டி ஓட்டுறது, கவனக்குறைவு. மெயினா மொபைல் தான். மொபைலை பயன்படுத்துறதுனால தான். அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா பாதிக்கு பாதி, பாதிக்கு மேலேயே வந்து உங்களுக்கு ஆக்சிடென்ட்களை தவிர்த்துக்க முடியும். அந்த வகையில மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல ஆரம்பம் முதல் 9 மாதங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 199 பேர்கள் வந்து விபத்தால இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சராசரியா ஒரு மாசத்துக்கு 22 பேர் வீதம் வந்து இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ ஆக்சிடென்ட் நடந்த எண்ணிக்கை அப்போ எவ்வளவு இருக்கும் பாத்துக்கங்க. அது இறந்தவங்களோட எண்ணிக்கை தான் 199 இந்த வருஷத்துல 9 மாதங்கள்ல மட்டும். ஸோ அதனால வாகனங்களை ஓட்டக்கூடிய நபர்கள் மிக மிக கவனமா ஓட்டுங்க. ஒரு செகண்ட் அந்த நம்ம திரும்புற அந்த ஒரு செகண்டும், அந்த கவனிக்காம விடுற அந்த ஒரு செகண்ட்ல தான் அந்த வாகன விபத்துகள் ஏற்படுது. அதனால ரொம்ப கவனமா வண்டிகளை ஓட்டுங்க. மொபைல் போனை பயன்படுத்தாம நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது வண்டி ஓட்டக்கூடிய நேரத்துல. அடுத்து அதே மாதிரி பயோமெட்ரிக் பொறுத்தவரை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பயோமெட்ரிக் எல்லாம் இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எப்பவுமே ஓப்பன்ல இருக்கு. எப்போ வேணாலும் நீங்க எந்த டயத்துல வேணாலும் நீங்க அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்கல கிடைக்கலன்னு ஒரு நேரம் சொல்லிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, 12 மணிக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஒரு நேரம் சொல்லிட்டு இருந்தோம் பாத்தீங்களா. இப்போ வந்து எப்போ வேணாலும் இப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா பயோமெட்ரிக்கு மெட்டாவிலேயோ அல்லது சஹில்லையோ போய் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே கிடைக்கும். ஆனா இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்றதுக்கு உண்டான அந்த பாசியில போய் எடுக்கக்கூடிய அட்ரஸ்ல தான் நிறைய டிலே ஆகுது, எடுக்க முடியல, சுத்திக்கிட்டே இருக்கு. நைட்டு 12 மணிக்கு ட்ரை பண்ண மாதிரி வருது. அதுக்கும் சொல்யூஷன் கொடுப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டி வரும். ஆனா இருந்தாலும் காலதாமதப்படுத்தாம அதை ட்ரை பண்ணி அதை பண்ணி முடிச்சிருங்க, அதான் நல்லது.
அடுத்து அதே மாதிரி NRT card நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? NRT card மட்டும் கிடையாது, NRT card போட்டு கொடுக்குறோம், NRT insurance apply பண்ணி கொடுக்குறோம், SBI பாலிசிகளும் எடுத்து கொடுக்குறோம், பேன் கார்டு அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அது போக குவைத்தில் என்ன மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ்கள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இலவசம்லாம் கிடையாதுங்க, கட்டண அடிப்படையில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இலவசம் அப்படின்னா அதோடைய லெவல் உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம நிறைய இலவசங்களை வாங்கி பழகிட்டோம், அதனாலதான் அந்த ஒரு கட்டண அடிப்படையில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால இந்த NRTல வந்து நிறைய பேர் நேற்று கூட ஒரு நண்பர் கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த மெசேஜஸ், அந்த அவங்க அப்ளை பண்ண கார்டு போக்குவரத்து எல்லாமே இதாயிருச்சு, டெலிட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அந்த கார்டு PDF எனக்கு எடுத்து வேணும், நான் அதை போய் கார்டு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய NRT card நம்பரை வாங்கிட்டேன், பாஸ்வேர்டு கேட்டால் தெரில. ஸோ ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அவங்க ஃபர்கட் பாஸ்வேர்டுக்கு என்ன வேணும், அந்த NRT கார்டுடைய நம்பர் வேணும், அதே மாதிரி மெயில் ஐடி வேணும். இது ரெண்டையும் போட்டோம் அப்படின்னா மெயில் ஐடிக்கு வந்து டெம்பரரி பாஸ்வேர்டு அனுப்புவாங்க, அதை போட்டு கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த முறையில வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அதை டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டோம்னு வைங்களேன். இது இன்னொருத்தங்க தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது, இது நீங்களே பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன்ல மறந்துடாதீங்க, இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன்ல நம்ம NRT அந்த கார்டு அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, NR Tamils welfare board, அந்த வெப்சைட்டுடைய லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அந்த அப்ளிகேஷன் இன்னும் இது வரைக்கும் எரராக தான் இருக்கு. NR தமிழ்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அது இன்னும் சரி வரல. அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் பேஜ் வரும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் NRT user name பாஸ்வேர்டுன்னு கேட்கும்ல, அதில் NRT card நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த கார்டில் வந்து உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே NRT அப்படின்னு சொல்லிட்டு 8லேருந்து 9 நம்பர், அந்த நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர், அந்த NRTன்னு கேபிட்டல்ல எழுதி அந்த நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய யூசர் நேம். அப்போ பாஸ்வேர்டு என்னங்க அப்படின்னா, பாஸ்வேர்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஏதோ சம்திங் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ஜென்ரேட், அதை வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டை மாற்றி தான் வந்து ஆரம்பத்தில் ஒன் டைம் பாஸ்வேர்டை மாற்றி தான் நம்ம ஏதாவது பாஸ்வேர்டு போட்டிருப்போம் ஆரம்பத்தில். ஸோ அந்த பாஸ்வேர்டு தான், அந்த பாஸ்வேர்டை போட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தெரில மறந்துட்டோம் அப்படின்னா கீழே ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து NRT நம்பரை போட்டு மெயில் ஐடி போட்டோம்னா வரும், பாஸ்வேர்டு போட்டு மாற்றிக்கலாம். இல்லை பாஸ்வேர்டு மாற்றணும் அப்படின்னா நமக்கு பாஸ்வேர்டு சேஞ்ச் அப்படின்ற இதில் அந்த டேஷ்போர்டு உள்ள ஓப்பன் பண்ணி போயிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம். இது வந்து ஆரம்பத்துல கார்டு பதிஞ்சப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ கார்டு பதிகிறவங்களுக்கு என்ன மாதிரி வருது அப்படின்னா, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய பிறந்த தேதி, அந்த வருஷம் மாசம் இருக்குல்ல, அதுவே பாஸ்வேர்டா அவங்களே கொடுத்துட்றாங்க. அதனால அதை மாத்த தேவையில்லை, தேவைப்பட்டா மாத்திக்கலாம், மாத்திர ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த பாஸ்வேர்டு எப்படி போடணும் அப்படின்னா, உங்க NRT அந்த யூசர் நேம்ன்றத அந்த NRT கார்டுடைய நம்பரை எழுதிடுவீங்க. பாஸ்வேர்டுன்ற இடத்துல உதாரணமா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து 1/1/2000ன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன பண்ணணும், 01/01/2000 அப்படின்னு சொல்லிட்டு 200 அப்படின்னு எழுதி அந்த இதை பாஸ்வேர்டில் போட்டு நம்ம சைன்இன் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளா நீங்க உங்களுடைய அந்த NRT கார்டுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் அந்த இது எல்லாத்தையும் நீங்க போய் ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்க முடியும். அது ஒன்ஸ் நீங்க வந்து அதை டவுன்லோட் பண்ணி எடுத்தாச்சு அப்படின்னா கிடையாது, அப்படிலாம் கிடையாது. எப்போதுமே உங்களுக்கு உண்டான அந்த டேஷ்போர்டு பேஜ்ல உங்க NRT card இருக்கும். தேவைப்படுற எப்போ வேணாலும் எத்தனை வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய இன்சூரன்ஸ் போட்ட அந்த பேப்பரும் அதுல இருக்கும், எத்தனை வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த முறையில நீங்க NRT போட்ட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்க முடியும். சரிங்களா? அடுத்தவங்களுடைய உதவி இல்லாம. அடுத்து அதே மாதிரி இது வரைக்கும் NRT card போடாதவங்க தயவு செஞ்சு NRT கார்டுக்கு அப்ளை பண்ணி போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், எப்ப இந்த NRT கார்டுக்கு உண்டான இது வந்துச்சோ ப்ரொசீஜர் எல்லாத்தையும் சொல்றதுனால என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்றத. ஆனாலும் திரும்பவும் நான் சொல்றேன், இந்த NRT card முதல்ல எதுக்கு அப்படின்னா இது வந்து நமக்கான ஒரு அடையாள அட்டை. நம்ம வெளிநாட்டுல வேலை பார்க்கிறோம், இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த வேலை, இந்த கம்பெனில வேலை பார்க்குறோம், இவர் தான் முதலாளி அப்படின்ற டீட்டெயில், நம்முடைய கான்டாக்ட் நம்பரு, இங்கேதான் நம்ம இந்த அட்ரஸ்ல வேலை பார்க்குறோம், ஊர்ல இந்த அட்ரஸ்ல இருக்கோம் அப்படின்ற டீட்டெயிலை நம்ம கவர்மெண்ட்டுக்கு, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அடையாள அட்டை இந்த அட்டை கிடைக்குது. இது ஒரு பெரிய ஒரு இது முதல் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல நம்ம ரெண்டாவது அந்த கார்டு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்சூரன்ஸ் போடணும். இன்சூரன்ஸ் போட்டா மட்டும்தான் இதுக்கு உண்டான முழுமையான பயன்களை நாம பெற முடியும். இன்சூரன்ஸ் போட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்துல அப்போ என்னங்க, இன்சூரன்ஸ் போட்டாச்சு அப்படின்னா அப்போ நம்ம வந்து நமக்கு உண்டான அந்த செக்கிங், போக்குவரத்து, உடல்நல ஏதாவது சரியில்லை போகல அப்படின்னா எல்லாத்தையும் பாத்துக்கலாமா அப்படின்னா கிடையாது. இதுல ரெண்டு விதம் இருக்கு, விபத்து காப்பீடு, தீவிர சிகிச்சைக்கான காப்பீடு. விபத்து காப்பீடு அப்படின்னா நமக்கு ஏதாவது மரணம் ஏற்பட்டாலோ, அந்த ஏதாவது விபத்துகள்ல நமக்கு ஏதாவது கை காலு ஏதாவது உறுப்புகள் போயிட்டாலோ அதுக்குண்டான ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில அந்த அமௌண்ட் வந்து நாம கிளைம் பண்ணிக்க முடியும். இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான அமௌண்ட்ல போட்டிருக்கோமோ அந்த இதுல. தீவிர சிகிச்சைக்கான இது அப்படின்னா என்னங்க அப்படின்னா, அப்ப நான் வந்து எனக்கு சர்க்கரை இருக்கு, பிபி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, இதெல்லாம் போய் பாத்துக்கலாமா அப்படின்னா கிடையாது. பெரிய பெரிய அதாவது தீவிர சிகிச்சை அப்படின்றத புரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு 13 வியாதிகள் அதுல அந்த லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல சில இதை மட்டும் சொல்றேன். கேன்சரு, கிட்னி ஃபெயிலியரு, கோமா, கண்ணு தெரியாம போறது, ஹார்ட்ல சர்ஜரி பண்றது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, பக்கவாதம், இந்த மாதிரியான 13 வியாதிகள் தான். இந்த வியாதிகளால பாதிக்கப்படும் போது அதுக்குண்டான அந்த இன்சூரன்ஸ் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த என்ன அமௌண்ட் கிளைமோ அதை வந்து நாம பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த வகையில தான் நாம வந்து இந்த இன்சூரன்ஸை பயன்படுத்திக்க போறோம். அதே மாதிரி இதுல இன்னும் வேற என்னங்க பயன்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் போட்டிருக்கவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த கிளைம் அமௌண்ட் போறது அது ஒரு பக்கம். அவங்க குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன வகுப்பு என்ன கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு டேபிள் இருக்கு. அந்த அடிப்படையில ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு குழந்தைங்க இருந்து திருமணம் ஆக போகுது அப்படின்னா அந்த திருமண செலவுக்குன்னு சில தொகைகள் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி இதுல பென்ஷனும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில வீடியோக்களை கூட நீங்க இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போயிட்டு இருக்கிற பார்க்க முடியும், பென்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி. இன்னும் அபிஷியலா இதுல பென்ஷன் இருக்கு அப்படின்றது இன்னும் வரல, அது நல்லா புரிஞ்சுக்கிறீங்க தெளிவா. ஆனால் பென்ஷன் கண்டிப்பாக வரும். இந்த இன்சூரன்ஸ் பிளானிங் நீங்க போட்டிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பென்ஷன் இதுல அப்ளை ஆகுற மாதிரியான ஒரு இது வரும். அதனாலதான் சொல்றேன், கார்டு எடுத்தவங்க கண்டிப்பா இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. கார்டை மட்டும் எடுத்துட்டு நம்ம அதுல உள்ள பயன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. நீங்க கார்டு எடுத்தும் வேஸ்ட் தான். அதனால இன்ன வரைக்கும் நீங்க கார்டு எடுக்கல அப்படின்னா உடனே கார்டுக்காக அப்ளை பண்ணுங்க. நீங்க வந்து நேர்ல தான் என்கிட்ட வந்து கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. நான் இந்த ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணா போதும், நான் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். நீங்க டீட்டெயில்ஸ் அனுப்புனா போதும், அந்த பேமெண்ட் போட்டு விட்டீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதுல இன்னமும் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, நான் ஹாதிம் வீட்டுல வேலை பாக்குறேன், நான் கம்பெனில வேலை பாக்குறவங்க தான் பண்ணணும், ஹாதிம் பண்ணணுமா, ஆண்கள் தான் பண்ணணுமா, பெண்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சந்தேகங்களும் இருக்கு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த NRT card அப்படின்றது தமிழ்நாட்டை விட்டு நம்ம வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ஹாதிமா இருந்தாலும் சரி, ஷூனா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய டாக்டரா இருந்தாலும், இன்ஜினியரா இருந்தாலும் சரி, சாதாரண கிளீனரா இருந்தாலும் சரி, எல்லாரும் எடுக்கணும். எல்லாருக்கும் உண்டான ஒரு உரிமை, எல்லாருக்கும் உண்டான ஒரு தமிழ்நாடு அரசால கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் இது. வெளிநாட்டுல மட்டும் இருக்கக்கூடியவங்களுக்குன்னு கிடையாது, தமிழ்நாட்டை விட்டு இந்தியாவுக்குள்ள பிற மாநிலங்கள்ல இருந்தாலும் அவங்களுக்கும் இருக்கு, அவங்களும் இது மாதிரி எடுத்துக்கலாம், இந்த ஒரு சலுகையை, இந்த ஒரு திட்டத்தை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். அதனால இப்போ வரைக்கும் நீங்க எடுக்கல கார்டு அப்படின்னா உடனே அப்ளை பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.